Cuddalore மாவட்டம் செம்மங்குப்பத்தில் ரயில்வே கேட்டை பள்ளி வாகனம் கடக்க முயன்றபோது ரயில் மோதியதில் பள்ளி மாணவர்கள் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் gatekeeper கேட்டை மூடாமல் இருந்ததே இந்த விபத்துக்கு காரணம் என தெரிய வந்திருக்கிறது. ஜூலை எட்டாம் தேதி கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் பகுதியில் உள்ள ரயில்வே கேட்டை பள்ளி வேன் ஒன்று கடக்க முயன்றிருக்கிறது. ஆனால் அப்போது எதிர்பாராத விதமாக தண்டவாளத்தில் ரயில் வந்த நிலையில் வேன் மீது ரயில் மோதியுள்ளது. இந்த விபத்தில் மூன்று மாணவர்கள் உயிரிழந்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை தொடங்கப்பட்டது. முதல் கட்டமாக gatekeeper பங்கஜ் சர்மா கைது செய்யப்பட்டார். ஆனால் இந்த விபத்தில் gatekeeper மீது தவறு கிடையாது என தெற்கு ரயில்வே தெரிவித்திருந்தது. இதற்கேற்றார் போல பங்கஜ் சர்மாவும் தான் கேட்டை மூடித்தான் வைத்திருந்ததாக கூறியிருந்தார். ஆனால் பங்கஜிடம் நடத்தப்பட்ட விசாரணையில்தான் பல உண்மைகள் தற்போது வெளியே வந்திருக்கின்றன. குறிப்பாக gatekeeper பங்கஜ் விபத்து நடந்த பிறகு ஆலம்பாக்கம் ரயில்வே அதிகாரியை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அவரிடம் தான் கேட்டை மூடவில்லை என கூறியிருக்கிறார். இந்த உரையாடல் ரெக்கார்டாகியுள்ள நிலையில் பங்கஜ் தான் விபத்து ஏற்பட முக்கிய காரணம் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் முன்னதாக ஆலம்பாக்கம் ரயில்வே அதிகாரியை தொடர்பு கொண்ட gatekeeper கேட்டை மூடாமல் மூடியதாக கூறி ரகசிய எண்ணை பகிர்ந்திருக்கிறார். ஆனால் விபத்து நடந்த பின்னர்தான் மீண்டும் அதிகாரியை தொடர்பு கொண்டு விபத்து குறித்து பேசிவிட்டு கேட்டை மூடவில்லை என தெரிவித்திருக்கிறார். Gate keeper Pankaj Sharma மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். அவருக்கு தமிழ் மொழி புரியாததால் பணியில் கவனக்குறைவாக இருந்ததாலும் விபத்து ஏற்பட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இவர் அடிக்கடி இந்த மாதிரி நடந்து கொள்வதாகவும் கூட தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த மாதிரி கேட்டை மூடாமல் அவர் இருந்திருக்கிறார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கேட் கீப்பராக தமிழகத்தை சேர்ந்தவர் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனையடுத்து புதியதாக தமிழகத்தைச் சேர்ந்தவர் கேட் கீப்பராக அங்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு முன்பாகவே மூன்று உயிர்கள் அங்கு பலியாகிவிட்டது. இந்தியாவில் மொத்தம் பதினாறாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி மூன்று ரயில்வே கேட்கள் கேட் கீப்பரின் பராமரிப்பில் இருக்கின்றன. இந்த பகுதியிலெல்லாம் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் பொருத்தப்படவில்லை. இந்த சிஸ்டம் பொருத்தப்பட்டால் ரயில்வே கேட் தானாக மூடப்படும், பின்னர் தானாக திறக்கப்படும். கேட் மூடப்பட்டால்தான் ரயில் செல்வதற்கான அனுமதியே கிடைக்கும். ஆக தமிழ்நாடு மட்டுமல்லாது நாடு முழுவதும் இந்த செயல்முறையை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மாநில மொழி தெரிந்தவர்களே கேட் கீப்பர்களாக அனுமதிக்கப்பட வேண்டும். அதுதான் சரியான முறையாகவும் இருக்கும். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to oneindia and never miss an update.